அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் நட்பியல். அதிகாரம் 79, நட்பு. குறள் எண் 781. செயற்கு அரிய யாவுள நட்பின் அதுபோல் வினைக்கு அரிய யாவுள காப்பு. செயற்கு அரிய யாவுள நட்பின் அதுபோல் வினைக்கு அரிய யாவுள காப்பு. நட்பைப் போல் செய்து கொள்வதற்கு அருமையான செயல் எதுவுமே இல்லை. அந்நட்பைப் போல் செய்யும் தொழிலுக்கு பாதுகாப்பு வேறு எதுவும் இல்லை. நட்பைப் போல் செய்து கொள்வதற்கு அருமையான செயல் எதுவுமே இல்லை. அந்நட்பைப் போல் செய்யும் தொழிலுக்கு பாதுகாப்பு வேறு எதுவும் இல்லை. குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.